இந்திரக்குமார், எப்படி பாக்குறீங்க? என்ன நடந்திருக்கு உங்க பார்வையில்?
எனக்கு புதுப்பேட்டை படம் பார்த்த மாதிரி இருக்கு. அதுல அதுல தனுஷ் வந்து ஏன் தலைவர் என் வீட்டை அடிச்சிட்டீங்க அப்படின்னு போய் நிற்பாரு. என்னப்பா சொல்ற, நான் அடிச்சிட்டேனா அப்படிம்பாரு. நம்ம மேல பிரியம்ல யாராவது பண்ணிருப்பாங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு இந்த நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள். ஒரு பக்கம் அன்னபூர்ணாவுடைய நிறுவனத்துக்கு எதிராக BJP ஆன்லைன்ல ஒரு வ திட்டமிட்ட ஒரு பேஷிங் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவரை நேரில் கூப்பிட்டு மன்னிப்பு வாங்கியிருக்கிறாங்க. உண்மையில இந்த இதில் அவர் ஏதாவது கெட்ட வார்த்தை பேசினாரா, ஆபாசமாக பேசினாரா, பொய் சொன்னாரா, இல்லை வேற ஏதாவது தப்பாக பேசிட்டாரா? எதுவுமே பண்ணலை. அப்போ ஒருத்தர் கால் பண்ணி மேடம் நான் பேசுனது இப்படி ஆயிடுச்சு, மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல தலைவர் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, நீங்கள் எதுவுமே தப்பாக பேசலையே, நீங்கள் சரியாக தானே பேசுனீங்க, உங்களுடைய நிறுவனத்தை நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தி பேசுனீங்க, இதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்க வர்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நாளைக்கு நான் உங்கள் கடைக்கு வரேன், காஃபி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. அப்படி காஃபி சாப்பிட்டு முடிச்சிருக்க வேண்டிய ஒரு பிரச்சனையை சார் சொன்னார் இல்லையா, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கின்னு, இது எல்லாத்தையும் செஞ்சது BJP தான். இன்னொன்று என்ன புரியல அப்படின்னா, annamalai ஏ மன்னிப்பு கேட்டார்.
ம்
annamalai தானே BJP தலைவர், தமிழ்நாடு BJP தலைவர். அவருடைய ட்வீட்ல முத வரியே என்ன அப்படின்னா, on behalf of B J P Tamil Nadu அப்படின்னு போட்டு தான் அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு.
ம்
வானதி சீனிவாசன் BJP தமிழ்நாட்டில் தானே இருக்கிறாங்க, இல்லை வேற ஏதாவது மாநிலத்தில் இருக்கிறாங்களா, அல்லது வந்து தேசிய பொறுப்புக்கு போயிட்டாங்களா? தலைவர் மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு எங்க தலைவர் மன்னிப்பு கேட்டாரு, பிரச்சனை முடிஞ்சுன்னு தானே முடிச்சிருக்கணும்.
ம்
அப்ப பிரச்சனை வேற ஏதோ நடந்துகிட்டு இருக்கு உள்ள.
ம்
annamalai க்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக வானதி சீனிவாசன் இந்த பிரச்சனையை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே போகிறார், தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
ம் இல்ல, இப்ப ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாங்க. பாஜக மாநில தலைவர் annamalai சொன்னதற்கேற்ப இந்த பிரச்சனை இதோட நம்ம முடிச்சுக்கலாம், திமுகவும் இந்தி கூட்டணி தலைவர்களும் மடைமாற்றும் தங்களுடைய கீழ்த்தரமான அரசியலை இங்க கை கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப இந்த ரெண்டுக்கு நடுவில் அவங்க கொடுத்திருக்க வேண்டிய கொடுத்திருந்த அந்த பிரஸ் மீட் வந்து தேவையில்லாத ஒரு பிரஸ் மீட்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்ப மேலிருந்து வேற ஏதோ அழுத்தம் வந்திருக்கிறது.
ம்
அப்போ தலைமைக்கு கட்டுப்படாம இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அலும்புகளுக்கெல்லாம் வந்து ஒரு தொழிலதிபரை பலியாக்குவது அப்படின்றதுதான். இதுல தொழிலதிபர் மட்டும்தான் பலியாகி இருக்கிறாரா அப்படின்றத எடுத்து பார்த்தோம்னா, அங்க அவமானப்படுத்தப்பட்டது அல்லது வந்து அங்க எந்த மன்னிப்பு கேட்ட வைக்கப்பட்டது அப்படின்றது வந்து அந்த துறையவே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க, எம்எஸ்எம்இவே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க, அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க. இவர்னு மட்டும் இல்லை, அங்க வந்திருந்த பல பேரும் பாஜக ஆதரவாளர்கள். ஏன்னா அது வந்து செலக்டட் கிரௌடு. அந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்றது ஓப்பனா கால் கொடுத்து நீங்களும் நானும் போய் உட்காந்து பேசிட முடியாது. அது எல்லோ எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்ட நிகழ்வும் கிடையாது.
ம்
ஆனா செலக்டடா சில பேர் போய் கலந்துக்கிறாங்க, சில முக்கியமான அதிபர்கள் பேசுறாங்க, வர்றாங்க.
ம்
அப்போ அதை தாராளமாக அதற்கு பதில் சொல்லி எதிர்கொண்டிருக்கலாம், பதில் சொல்ல தெரியல.
ம்
நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட இந்த பிரச்சனையை வந்து இன்னைக்கு நேத்து பார்க்கல. அவர் வந்து எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து பிரஸ் முன்னாடி உட்கார்றாரோ அப்பெல்லாம் ஒன்று உண்மைக்கு புறம்பான தகவல்களை சொல்லுவார், அப்படி இல்லைன்னா திரிபுவாதத்தை பேசுவார், அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தரை பலிகடாவாக்கி பேசுவாரே தவிர வேறு எதுவும் அவருக்கு தெரியாது. அதுவும் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு கேட்டு நம்ம பேசின போது அவங்க என்ன சொன்னாங்க, அதெல்லாம் கொடுத்தாச்சு அப்படின்னாங்க. கொடுத்தது எஸ்டிஆர்எஃப், என்டிஆர்எஃப் எங்க மேடம்னு கேட்டால் பதில் இல்லை. என்டிஆர்எஃப் எங்கன்னு கேட்டோம்னா அவங்க உண்டியல் காசை உண்டியலில் போடாதீங்க, எங்கே போடணும்னு உங்களுக்கு தெரியும்னு சம்மந்தம் இல்லாமல் பேசுறது, ஸ்டேட் டிசாஸ்டரை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாத சரத்துக்களை பேசுறதுன்னு ஏற்கனவே பண்ணாங்க. இப்பயும் வந்து இந்த ஜிஎஸ்டி ஆலோசனை கூட்டம் அப்படின்னு கூட்டி அந்த கூட்டத்துக்கு எந்த விதமான எந்த விதமான இடையூறும் செய்யாமல் எல்லா கருத்துக்களையும் பேசுறாரு. ஆண் அரசியல்வாதி பெண் அரசியல்வாதின்ற பஞ்சாயத்தை இப்ப வானதி சீனிவாசன் கிளப்பி இருக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை. அண்ணாமலையிடம் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் கேட்காத கேள்வியா, ஹெச் ராஜாட்ட கேட்காத கேள்வியா, தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லா BJP தலைவர்களிடமும் இதே கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஏன் இதற்கு முன்னாடி ராகுல் காந்தி வந்து சென்னையில் ஒரு கல்லூரியில வந்து பேசினார்.
ம் ம்
இதே எம்எஸ்எம்இ துறையை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் எழுந்து நின்று ராகுலை நோக்கி இந்த மாதிரியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுவும் காட்டமான ஒரு கேள்விதான். ராகுல் காந்தி அவரை பக்கத்துல அழைச்சி என்ன பிரச்சனைன்றதை கேட்டுட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு போறாரு. ஒரு ஆளுகின்ற அரசாக இருக்கும் பொழுது அதை இன்னும் நல்லாகவே கையாள முடியும். ஆனா கையாள தெரியலன்றதுதான் பிரச்சனை.
இல்ல, இதை ஒரு உள்நோக்கமாவே அணுகுறீங்களா? வானதி கூட சொல்றாங்க, கொங்கு மண்டலம் நன்றாக இருக்க வேண்டும், இங்கு இருக்கக்கூடிய தொழில்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மத்திய நிதியமைச்சர் ஏற்பாட்டின் கீழ் மத்திய அரசின் பதினெட்டு துறைகளைச் சேர்ந்த உயர் அலுவலர்கள் கலந்து கொண்ட குறைதீர்ப்பு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த பகுதி நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம், அதுக்காக தான் நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கையின் பேர்ல மத்திய நிதியமைச்சரை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்போ கொங்கு மண்டலத்துக்கோ கோயம்புத்தூருக்கோ இவ்வளவு செய்யணும்னு வானதி சீனிவாசனோ நிர்மலா சீதாராமனோ நினைச்சு அவங்க அதை முற்படும் போது நீங்க திரும்ப திரும்ப ஒரு உள்நோக்க வச்சு இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லி அவங்கள வந்து இன்னும் அதை புண்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு போறீங்களா?
இல்ல, கோயம்புத்தூரின் பிரச்சனைகளை இன்னைக்கு இல்ல, ஏதோ ஒரு டீ கடை ஏதோ ஒரு பெரிய ஸ்டால் போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த கடையில போய் கேட்டீங்கன்னா அண்ணே நோட்டீஸ் வந்திருக்கா அப்படின்னு நீங்க மட்டும் கேளுங்க, ஆமா அப்படிம்பாங்க. என்ன நோட்டீஸ் அப்படின்னா ஜிஎஸ்டி நோட்டீஸ். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நோட்டீஸ் வாங்காத எந்த நிறுவனமும் கிடையாது. எல்லா நிறுவனத்துக்கும் ஒரு நோட்டீஸ். இவர்கள் நினைத்தால் அதை பூதாகரமான பிரச்சனையாகவும் மாற்றலாம். இதெல்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னா ஜிஎஸ்டி ஃபைலிங்க்கு இவங்க வைத்திருக்கக்கூடிய தாறுமாறான எக்குத்தப்பான நடைமுறைகள். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இவங்க போய் பதிவு பண்ணணும், அந்தந்த மாநிலத்துக்கு இவங்க ஜிஎஸ்டி வந்து முறையாக கணக்கு தாக்கல் செய்ய வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு தாக்கல் செய்யறதுலேயே பல குளறுபடிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது இந்த அரசு. இந்த பிரச்சனையை எலெக்ஷன்ல ஓட்டு கேட்டு போன போது வானதி சீனிவாசன்ட்ட யாருமே சொல்லலை அப்படின்னு வானதி சீனிவாசன் கூட மறுக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
அண்ணாமலைகிட்ட அதை யாருமே சொல்லலைன்னு annamalai மறுக்க மாட்டார்.
ம்
நிர்மலா சீதாராமனுக்கு மெயில்லையும் ஃபோன் கால்லையும் தனிப்பட்ட தொடர்புகளாக இருக்கக்கூடியவர்களும் இதை சொல்லவே இல்லைன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
சரி.
எல்லாமே தெரியும்.
ம்
ஆனா தீர்வு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டா இன்னைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, கோயம்புத்தூரினுடைய இருபது லட்சம் பேர் வந்து முத்ரா லோன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றாங்க.
ம்
கோயம்புத்தூர் மொத்த பாப்புலேஷன் முப்பத்தெட்டு லட்சம் பேர் தான். அதுல இருபது லட்சம் பேர் அப்படின்னா மீதி பதினெட்டு லட்சம் பேர் வந்து எட்டு லட்சம் பேர் ஹாஸ்பிட்டல் வார்டில் இருப்பாங்க, மீதி பத்து லட்சம் பேர் ஸ்கூல்ல இருப்பாங்க. அது தவிர எல்லாருக்கும் இவங்க முத்ரா லோன் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது என்ன வளர்ச்சி? போலியான தரவுகளையும் அல்லது முறைகேடான தரவுகளையும் கொடுக்கறது தான் வளர்ச்சியா?
நீங்க சொல்றீங்கல்ல, ஒண்ணும் இல்லை. இதே அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் நம்ம ஒரு கட்டு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி அவர் பேசுறாரு. பேச ஆரம்பிக்கும் போதே மத்திய அரசுக்கு நன்றி, ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் எங்க எல்லாருடைய உயிரை காப்பாத்துனீங்க, நீங்க தான் வந்து வேக்சின் கொடுத்து அப்படின்னு ஒரு நன்றி சொல்றாரு. கூடுதலா இருபது லட்சம் கோடி ரூபாய்க்கான அந்த திட்டம் அறிவிச்சாங்கல்ல, அதுல இருந்து நாங்க பலரும் அதுல அதிகமா பாதிக்கப்பட்டது ஹோட்டல்ஸ், அதுல இருந்து நாங்க மீண்டு வந்திருக்கிறோம். ஸோ அதையெல்லாம் நீங்க எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறீங்க. இன்னும் சுற்றுலாத்தலம் உள்ளிட்ட பல விஷயங்களை நீங்க நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க. இன்னொரு விஷயம், பேங்க்ல வந்து பல நடைமுறைகள் இருக்கு. இப்போ நாங்க ஈஸியா வந்து பேங்க் அக்சஸ் பண்ணி எங்களுக்கு வேண்டிய விஷயங்களை வாங்கிக்க முடியுது. இதெல்லாம் நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நடந்திருக்கு, உங்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு தான் நம்ம பேசுற இந்த சர்ச்சைக்குரிய பாயிண்ட்டுக்கு அவர் வராரு. நீங்க சொல்ற மாதிரி அவரும் பெரிய தொழிலதிபர் தான், அந்த ஹோட்டல் உணவக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் அவர் தான்.
ம் ம்
கோயம்புத்தூர்ல எல்லாரும் அல்லல் படுறாங்கன்னா அவர் ஏன் இப்படி பேசணும், ஏன் அதை சொல்லணும்?
போன வருஷம் இதே மாதிரி ஒரு கூட்டத்துக்கு கோயம்புத்தூருக்கு நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வந்தபோது ஒரு தொழில் நடத்துபவர், ஒரு தொழில்முனை, ஒரு ஆண்டர்பிரனர் எந்திரிக்கிறாரு. மேடம், இந்த மாதிரி நான் லோன் கேட்டால் லோன் கொடுக்க மாட்டாங்க, நீங்க இன்சென்டிவைஸ்டு லோன் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அந்த லோனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க மேடம் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்கள்கிட்ட சிபில் ஸ்கோர் இல்லாமல் இருந்திருக்கும், அதனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவனுடைய சிபில் ஸ்கோர் நாசமா போனதுக்கு காரணம் யாரு? ஜிஎஸ்டி முறையாக நடைமுறைப்படுத்தாத இந்த அரசும், டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்த இந்த அரசும், கொரோனா காலத்தை ஒழுங்காக கையாளாத இந்த அரசும் தான் அவருடைய வலிக்கு காரணம். அந்த வழியையும் சேர்த்து தான் நம்ம இங்க பேச வேண்டியது இருக்கிறது.
ம்
அன்னபூர்ணா சீனிவாசனுக்கு இதெல்லாம் கிடைத்து விட்டதனால் நன்றி சொல்றாரு.
ம்
ஆனா இதே மாதிரி பல சீனிவாசன்கள் வந்து இது கிடைக்காம இருக்கிறாங்க இல்லையா, அதை பற்றியும் பேச வேண்டும்.
ம் ஓகே.
அப்போ அவருடைய விமர்சனம் அப்படின்றது ஏன் பேசுபொருளா மாறுது அப்படின்னா, ஒரு நல்ல பேக்கரியில போய் பன்னு சாப்பிடுவோம்ப்பா அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரையும் இது பாதிக்குது.
ம் ம்
அதனாலதான் இது அவ்வளவு தே ராகுல் காந்தி வரைக்கும் ஏன் பேசுறாங்க, ஏன் தேசிய அளவில் இது பேசுபொருளா மாறுது அப்படின்னா, இது india முழுக்க காமனா கனெக்ட் பண்ணக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது.
ம் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு, அதை அரசியலா மாத்திருவோம்னு நினைக்கிறாங்கிறதா இவங்க பாதம்.
அப்படி பார்த்தா அன்றாடம் ஆயிரம் நிகழ்வுகள் நடக்கிறது, அவ்வளவும் மாறுறது இல்லை.
ம்
எவ்வளவோ விஷயங்கள் நடக்கிறது, அவ்வளவும் ட்ரெண்ட் ஆகிறது இல்லை.
ஓகே ஓகே, அடுத்த விஷயம்.
ஆ முடிச்சு
ம் அது முடிச்சிடட்டும். ம்
ஏன் இது ட்ரெண்டா மாறுது அப்படின்னா, இது அன்றாட மக்களை பாதிக்கின்ற சிக்கலாக இருக்கிறது, அதனால இது ட்ரெண்டிங்கா மாறுது.
ஓகே. ம்
மக்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை மக்கள் ட்ரெண்ட் செய்ய மாட்டாங்க.
ம்
நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, இதற்கு முந்தைய ஆட்சியில பிரதமர் modi பதவியேற்ற பொழுது இங்க ஒரு மீம் viral ஆச்சு, பிரே ஃபார் நேசமணி அப்படின்னு. அது காரணம் இல்லாம ஆன ட்ரெண்ட் இல்லை, அது மக்கள் ஒரு விஷயத்துக்கு காட்டக்கூடிய எதிர்ப்பு.
ம்
அந்த எதிர்ப்பை நேசமணியின் மூலமாக வெளிப்படுத்தினார்கள்.
ம்
இந்த முறை அன்னபூர்ணாவுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வெளிப்படுத்துகிறார்கள்.
ம்
அன்னபூர்ணா இன்னைக்கு ஆர்கே சார் சொன்னது மாதிரி ஜிஎஸ்டி கிரீம் பண்ணுக்கு ஒரு விளம்பரத்தை வெளியிட்டிருக்கிறது.
ம்
இதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும், அன்னபூர்ணா ஓட்டல் உரிமையாளர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கலாம், ஆனா மன்னிப்பு கேட்டதனால் அந்த வலியோ வேதனையோ இன்னும் மாறவில்லை அப்படின்றத நீங்க என் வீடியோவை காட்டினீங்கல்ல, நான் இந்த கிரீம் பண்ண காட்டினா போதும் இந்த சமூகம் என் பின்னாடி நிக்குதா இல்லையான்றது தெரிஞ்சிரும்ன்ற அரசியல் ஸ்டேட்மெண்ட்டை அவர் கொடுக்க வேண்டிய நெருக்கடிக்கு ஆளா இருக்கிறாரு.
ம் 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 ம்
இன்னொன்னு, இந்த வீடியோ வெளியிட்டது அப்படின்றதே வந்து யாரோ யாரோ அதுவும் புதுப்பேட்டை சீன் தான், யாரோ எடுத்து வெளியிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
எனக்கு என்ன புரியலன்னா சார், இப்போ இது நம்ம ஸ்டுடியோ, இந்த நியூஸ் ஆஃபீஸுக்குள்ளே யாருனாலும் நம்மளை பார்க்கறதுக்கு உள்ளே வரலாம் போகலாம்.
ம்
ஆனாலும் இந்த ஸ்டுடியோவுக்குள்ளே வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு நபரை உள்ளே விட்டுற மாட்டோம். ஒன்றிய நிர்மலா ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஹாலு, அந்த ஹாலுக்குள்ள தொண்டர்கள் அப்படி ஓரமாக நின்றுகிட்டு இருந்தாங்க. எப்படி அன்னபூர்ணா சீனிவாசனும் வானதி சீனிவாசனும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தொண்டர்கள் ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்களா? நீங்க தான் சொல்றீங்க அவர் மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்கிறாருன்னு. மன்னிப்பு கேட்க ஒருத்தர் வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சும் ஓரத்தில் ஆளை நிப்பாட்டி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு பேர் சாடிசமா இல்லையா? அதுக்கு பேர் குரூர புத்தியா இல்லையா? அது பேர் ஒருத்தர் அவமானப்படுத்தணுன்ற நோக்கமா இல்லையா?
ஏன் இவ்வளவு க இல்லை ஏன் இவ்வளவு காட்டமா பேசுறீங்க?
ஏன் காட்டம்னா தமிழன் ஒருத்தனை எந்திரிச்சு நின்று அவமானப்படுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நிகழ்வு இல்ல இல்ல அது அவர் ஒத்துக்கணும்.
அவங்க ரெண்டு பேரும் தமிழர்கள் தானே?
நிர்மலா சீதாராமனுக்கு தான் தெரியும், அது அவர் ஒத்துக்கணும்.
ம்
வானதி சீனிவாசன் தமிழர் என்று சொல்லிக் கொள்கிறார், நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில்
ம் நானும் தமிழ் தான். இல்லை இல்லை தமிழ்னு சொல்லி தான் நாடாளுமன்றத்தில் தமிழ்லேயே பதில் கொடுக்குறாங்க அவங்க.
தமிழ்ல பதில் கொடுக்குறாங்க. நீங்க கேட்ட இன்னொரு கேள்வியும் கூட நினைவுக்கு வருது. அவர் வந்து திருக்குறள்லாம் நான் படிக்கிறேன், நான் தமிழன் இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டதாலாம் சொன்னீங்க.
சுருக்கமா சுருக்கமா.
திருக்குறளை படிக்கிறது இல்ல, திருக்குறள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லுது. அதை நீங்க மதிச்சிருந்தா வா அந்த அன்னபூர்ணா சீனிவாசனை அப்படி எந்திரிச்சு கூனி குறி நிப்பாட்டி விட்டுருக்க மாட்டீங்க. தோல் மேல கையை போட்டு நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், அவர் ஆர்எஸ்எஸ் குடும்பத்தை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லியிருந்தா சமூகம் அப்படியே சைலண்ட் ஆயிருக்கும். இது என்னடா இது வேற கதையா இருக்குன்னு சொல்லிட்டு.
ரைட்,
ஆனா செய்ய தெரியல.
சரி.
இதனால அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூகத்தினுடைய செல்வாக்கு, அதிபர்களுடைய செல்வாக்கு என்று அனைத்தையும் இழக்க போகிறது BJP.
ம் இந்திரகுமார் நிறைவா சுருக்கமா.
இல்லை, அவங்கள ஆதரிக்கக்கூடிய ஒருத்தர் இதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் பெரிய அளவுக்கு நம்ம வளர முடியும்னு அட்வைஸ் பண்ண வந்த ஒருத்தரை அவரை கேரக்டர் அசாசினேட் பண்ணி, பிரைவசி பிரீச் பண்ணி, டிக்னிட்டி பிரீச் பண்ணி மோசமாக நடத்தி இருக்கிறார்கள் அப்படின்றது தான் இதில் நடந்திருப்பது.
இப்போ நீங்கள் பொய் சொன்னதாக பார்க்க மாட்டாங்களா மக்கள்? இது ஏதாவது நடந்ததா?
அவங்க அது தெரியும், அவங்களுக்கு தெரியும்,
அவர் சீனிவாசன் சொல்லியிருக்காரா?
மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு
அது மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரா?
அவங்களுக்கு தெரியும்.
தெரியாம அது ட்ரெண்ட் ஆகல
அதான்
அப்போ இப்படியெல்லாம் இப்படி இப்படி பேசுறதா நான் உங்களுக்கு முன்னே நான் சொல்லிட்டேன். இப்படி பேச போறீங்கன்னு நான் தெரிஞ்சு முன்ன
இல்லை சார், நான் சொல்கிறேன்
சார்.
கூட்டி சொல்கிறேன்.
அந்த
நான் சொல்கிறேனே இதுக்கு
சரி சரி ம்
தொண்டன் ரிலீஸ் பண்ணார்ல.
முன்னாடி சார் ஒரு விஷயம் சார், இதுக்கு முன்னாடி ஒருத்தர் தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த பெண் அரசியல்வாதி இருந்தாங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்கள ஒரு முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் ஒருத்தர் பார்க்க வரும் பொழுது காலில் விழுந்து வணங்குறாரு. அதை வந்து கால் பக்கத்திலிருந்து ஃபோட்டோ, அவர் குடும்பத்தோட மனைவியோட சேர்ந்து காலில் விழுகிறாரு, கால் பக்கத்திலிருந்து ஃபோட்டோ எடுத்து மறுநாள் ஃப்ளாஷ்ல எல்லாம் வந்துச்சு. அது என்ன மாதிரியான நிகழ்வு அப்படின்றது அதை பார்க்குறவங்களுக்கும் அதை அனுபவிச்சவங்களுக்கும் தான் தெரியும். சுயமரியாதை இருக்கிற ஒருத்தனுக்கு தான் சுயமரியாதைன்னா என்னன்னு புரியும்.
ம் ம்
அதே போலதான் இன்றைக்கு இந்த அன்னபூர்ணா சீனிவாசனுக்கிட்ட போய் கேளுங்க, தனிப்பட்ட உரையாடலில் கேளுங்க, அவருக்கு தெரியும் அங்கே என்ன நடந்துச்சு.
ம் ம்
அவர் பேச்சில் அந்த நிகழ்வில் அவர் பேசின குரலை கேளுங்க, அப்படி கம்பீரமா நிறுத்தி நிதானமா அடிச்சாரு. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் அவர் பேசும் பொழுது அப்படி குரல் நடுங்குது, அந்த பய உணர்வை.
சரி, நீங்கள் இப்படி கேட்குறீங்கல்ல, இல்லை நீங்கள் இணையத்தில் தீவிரமாக இயங்கக்கூடியவர், இந்த கருத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பங்கேற்ற அந்த பாராட்டு விழாவில் நடிகர் அஜித்குமார் சொன்ன கருத்து, அதற்கு பிறகு கோபாலபுரம் இல்லத்தில் அவர் போய் சந்திச்சுட்டு வெளியே வந்ததையும் ஒப்பிட்டு பலர் இணையத்தில் விமர்சித்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இல்ல நடிகர் அஜித் உள்ள போய் பார்த்துட்டு வந்தாரு அப்படின்றது வேற, நடிகர் அஜித் உள்ள போய் பேசிட்டு வர்றத அவருக்கு தெரியாம சோபாவுக்கு கீழே ரெக்கார்ட் பண்ணி வெளியே போடுறதுன்றது வேற.
உங்க பதில். ம்
தனிப்பட்ட முறையில சந்திக்கிறது, விளக்கம் கொடுக்கிறது. சீனிவாசன் வானதி சீனிவாசனை பார்த்து விளக்கம் சொன்னா எனக்கு என்ன, நிர்மலா சீதாராமனை பார்த்து விளக்கம் சொன்னால் எனக்கு என்ன? அது அவங்களுடைய தனிப்பட்ட உரையாடல். அவர் இதுக்கு முன்னாடி பல தடவை பார்த்திருக்கலாம், இனிமேலும் பல முறை பார்க்க போகலாம், அது பிரச்சனையே இல்லை.
ம்
அவரை எதுக்காக நீங்க வீடியோ எடுத்து போட்டு இன்டிமிடேட் பண்றீங்க அப்படின்னா, they want to communicate a message. என்னன்னா, we will shoot the messenger.
ம்
நீ என்கிட்ட வராத, வந்தா பாத்துக்க அப்படின்றது தான் அவங்க சொல்ல வர்ற செய்தி.
ஓகே
பத்திரிகையாளர்களுக்கு நடக்கக்கூடிய அதே தான். நீ உண்மையை வெளியே கொண்டு வரியா, உனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, என்னுடைய குண்டாசை வச்சு நான் உன்னை வந்து ஏதாவது அட்டாக் பண்ணுவேன், இல்லைன்னா உன்னுடைய ஃபோனில் உனக்கே தெரியாம மெயிலை பிளான் பண்ணி உன்னை ஊப்பால தூக்கி உள்ள வைப்பேன். இது பத்திரிகையாளருக்கு நடந்த அதே மிரட்டல் இப்போ தொழிலதிபர்களுக்கும் நடக்க தொடங்கி இருக்கிறது. இது சாமானியர்களுக்கும் நடக்கும் என்பதைத்தான் அவர்கள் சொல்ல விரும்புகிறார்கள்.
ஓகே.
அதுதான் இதில் அவர்கள் சொல்ல விரும்புகிற செய்தி. தமிழர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இது சாமானியராக வாழக்கூடிய வர்க்க நிலையில் உயர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய யாவருக்கும் எதிரானது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குரலுக்கு எதிரானது.